அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதுல சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க. கடவுளை மட்டும்தாங்க இவங்க நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவு இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. குருவை அதிபதியாக கொண்ட மீனம் ராசிக்காரங்க மற்றவர்களும் நேரத்தை வீணாக்காம செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. டிசம்பர் மாதத்துல உருவாகும் ஒரு யோகத்தால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போகுது. லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது லட்சுமி தேவி மற்றும் நாராயண பெருமானின் பரிபூரண அனுக்கிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய யோகமா இருக்குதுங்க. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. இதன் மூலம் பணம் பல வகைகள்ல உங்களை தேடி வருங்க. காரிய தடைகள் நீங்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உண்டாக போகுதுங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம், ஆலோசனை எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
தொழில் வியாபாரம் மூலம் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பழைய கடன்கள் வசூலாகும். உத்தியோகத்தில் புதிய பதவிகள் தேடி வரும். நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான நிலை காணப்படும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். சுப காரியங்கள்ல குடும்பத்தோடு கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு எடுத்த வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பெற்றோர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. கலைஞர்களுக்கு கையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் பார்த்துக் கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கிடப்பில் இருந்த வேலைகள் எல்லாம் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். வீடு கட்டும் முயற்சி துரித கதியில் முடியும். வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி ஒன்பது ஏழைகளுக்கு தயிர் சாதம் தானம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. மற்றவர்கள் பிரச்சனையில தலையிடாம இருங்க. மற்றவர்களுடைய ஆசைக்கு இணங்காதீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். வாக்கு வன்மையான லாபம் கிடைக்கும். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இணைத்ததை கடைபிடிக்க வேண்டும். கூட வேலை செய்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அதிக உழைப்பு தேவைப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்கள் கலைகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். அரசியல் துறையினர்களுக்கு எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் வரும். அதனால யார் பேச்சையும் கேட்காதீங்க. கல்வியில வெற்றி பெற போறீங்க. சாதுரியமான பேச்சுக்களால நன்மைகள் கிடைக்கப் போகுது. மகான்களுடைய சந்திப்பு கிடைக்கப் போகுது. பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்கப் போகுது. சிறு முயற்சியிலேயே அதிக லாபத்தை நீங்க ஈட்ட போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வரப்போவது, லாபம் பெருகப் போகுது. உடல் நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்க போகுது. நோய் நொடிகள் கட்டுப்பட போகுது. குலதெய்வத்தை குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்யுங்க. தடைகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான வழக்குகள் தீரப்போகுது. சொத்து உங்களை தேடி வருங்க. தந்தை வழி வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. உறவுகளிடம் மதிப்பு மரியாதை உயரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பிருக்கு. தெளிவான திட்டமிடலால் இழுபறியான காரியங்களை கூட எளிதாக நிறைவேற்றுவீங்க. திருமண தடைகள் விலகும். நல்ல வரன் வீடு தேடி வரும். ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும். ஆன்மீகத்தில நாட்டம் அதிகரிக்கும். தேவையில்லாமல் இருந்த சங்கடங்கள் சரியாகும். வீண் பழி சுமந்துறவங்க எல்லாருமே வந்து ஒத்துப்பாங்க. வெளியூர், வெளிநாடு பயணங்கள் நல்ல யோகம் தரும். மனசு லேசாகும். அம்மாவுடைய ஆரோக்கிய குறைபாடு சரியாகும். பிள்ளையுடைய மனநிலைய புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த துறையில் இருந்தாலும் வெற்றி நிச்சயம். மனமகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நடக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. உங்களோட வாழ்க்கையே அருமையா மாறிருங்க.
உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறிடும். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். பழைய உறவுக்காரங்க உங்களுக்கு பாதிப்பு கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ அவங்களுக்கே திரும்ப போகுதுங்க. எதை செய்தாலும் யோசிச்சு பண்ணணுங்க. திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. நல்ல நண்பர்களை இழக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உறவுகளிடம் கவனமா இருந்துக்கோங்க. அறுபது வயசுக்கு மேல ஆனவங்க அதீத கவனமாத்தோட இருந்துக்கோங்க. முதுகு, தண்டுவடம், கால்வலி, மன அழுத்தம், ஞாபக மறதி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பாடல்களை படியுங்க. உங்களோட மனசுக்கு சந்தோஷம் வருங்க. மனக்கவலைகள் காணாம போயிரும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனலாபம் தாராளமா கிடைக்கும். தந்தையாரோட ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன அறுவை சிகிச்சை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் சத்தான உணவு எடுத்துக்கொள்ளுங்க. கல்லீரல், மண்ணீரல் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக போகுது. கணவன் மனைவி அந்யோன்யம் பெருக போகுது. அழகு வைத்த தங்க நகையை மீட்டெடுக்க போறீங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. பெண்களுக்கு யோகமான காலகட்டமா இந்த காலம் இருக்குதுங்க. வியாபாரத்துல அதிர்ஷ்டம் ஏற்படும். மாணவர்கள் படிப்புல கவனமா இருங்க. கண்கள் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. உங்களோட வாழ்க்கையே அருமையா மாறிருங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறிடும். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். பழைய உறவுக்காரங்க உங்களுக்கு பாதிப்பு கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ அவங்களுக்கே திரும்ப போகுதுங்க. எதை செய்தாலும் யோசிச்சு பண்ணணுங்க. திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. நல்ல நண்பர்களை இழக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உறவுகளிடம் கவனமா இருந்துக்கோங்க. அறுபது வயசுக்கு மேல ஆனவங்க அதீத கவனமாத்தோட இருந்துக்கோங்க. முதுகு, தண்டுவடம், கால்வலி, மன அழுத்தம், ஞாபக மறதி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பாடல்களை படியுங்க. உங்களோட மனசுக்கு சந்தோஷம் வருங்க. மனக்கவலைகள் காணாம போயிரும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனலாபம் தாராளமா கிடைக்கும். தந்தையாரோட ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன அறுவை சிகிச்சை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் சத்தான உணவு எடுத்துக்கொள்ளுங்க. கல்லீரல், மண்ணீரல் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக போகுது. கணவன் மனைவி அந்யோன்யம் பெருக போகுது. அழகு வைத்த தங்க நகையை மீட்டெடுக்க போறீங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. பெண்களுக்கு யோகமான காலகட்டமா இந்த காலம் இருக்குதுங்க. வியாபாரத்துல அதிர்ஷ்டம் ஏற்படும். மாணவர்கள் படிப்புல கவனமா இருங்க. கண்கள் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, பணமெல்லாம் கையில நல்ல பொருள், செல்வாக்கு உயரப்போகுது.
உங்களுக்கு ஏதாவது செய்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்களா, அது எல்லாத்துக்கும் உதவி கிடைக்கும். நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாகும். உங்களை எதிரியா பார்த்தவங்க இப்ப வந்து நட்பு பாராட்ட கெஞ்சுவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நிலம் மற்றும் தங்கத்துல முதலீடு பண்ணுங்க. அபிராமி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. சங்கடங்கள் விலகும். பெண் தெய்வங்களை துணைக்கு தேடுங்க. அது உங்களுடைய குலதெய்வமா இருந்தா ரொம்ப நல்லது. உங்களுடைய செயல்பாடுகளை ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்கீகாரம், அனுகூலம், அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுது. லட்சுமி நாராயணனுடைய யோகம் உங்களுக்கு பக்க பலமா நிக்குது. புதன்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு உபாசம் இருந்து தொடர்ந்து ஏழு புதன்கிழமையில அவர்களுக்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அங்க கொடுக்கக்கூடிய துளசி மாலைய வீட்டு வாசப்படியில மாட்டி வையுங்க. செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை அருமையா மாறப்போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு
நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கு. திரை மசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. மீனம் ராசியினர் தண்ணீர் போன்ற நெகிழ்ச்சியான மனமும் சந்தன மனம் போன்ற குணமும் கொண்டவங்க. இவங்க அமைதியானவங்க. இருட்டுல கூட மற்றவர்களுக்கு ஒளி தேட முயற்சி செய்வாங்க.
இவங்க தன்னுடைய வாழ்க்கை கெட்டு போனாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாங்க. மீனம் ராசியினர் நல்லவர்களாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு பல கஷ்டங்கள் வருது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தும் எல்லாமே தப்பாக நடப்பதாகவும் மற்றவர்கள் அவர்களை கெட்டவர்களாக பார்ப்பதாகவும் நினைக்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் மீனம் ராசியினின் அழுகை அவர்களின் தர்மாவை குறைக்கும் என்றும் அழுகையிலிருந்துதான் ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மீனம் ராசியினர் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள். அவர்கள் நல்ல மனசு, அதிக கருணை கொண்டவங்க, யாருக்கும் தீங்கு நினைக்காதவங்க. மற்றவர்களுடைய பிரச்சனைய தன்னுடைய பிரச்சனையாக நினைப்பா நினைப்பாங்க. அவர்களுடைய நட்பு உண்மையானது, காதல் அழகானது, மனசு சுத்தமானது. ஆனால் அவர்களுக்கு கிடைப்பதோ கண்ணீர், கவலை, கஷ்டம். அவர்களுடைய கண்ணீர் தங்கம் போல ஒவ்வொரு துளியும் மதிப்புமிக்கது. நெருக்கடிகள் அவர்களை பல மடங்கு முன்னேற்றுவதற்கான அடித்தளம். அவர்களை காயப்படுத்தியவர்கள் கைக்கட்டி நிற்கும் நேரம் வரும். அவர்கள் மற்றவர்களை காப்பாற்ற பிறந்தவர்கள், நல்ல மனசு கொண்டவர்கள். அதனால்தான் அதிகமாக காயப்படுகிறார்கள். மீனம் ராசியினரின் அடிப்படை கர்ம விதி கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான். அவர்கள் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று யோசிக்கிறாங்க.
அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக தியாகம் செய்றாங்க. நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதும் ஏன் என்ற கேள்விக்கு மீனம் ராசினரின் மனசு தெய்வத்திற்கின் பக்கத்திற்கு இருக்கிறதுனால தான் அவர்களின் வாழ்க்கை கடினமாக இருக்கிறது அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. தெய்வங்கள் கொடுக்கும் சோதனைகள் அவர்களுக்கான பயிற்சி. கஷ்டம் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்புங்க. மீனம் ராசிக்காரர்களை, உங்க வாழ்க்கையில் இப்போது கஷ்டம் இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. மீனம் ராசினரின் நல்ல மனச மற்றவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யாரும் அவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதில்ல. அவங்களுக்கு தேவைப்படும் வரைக்கும் மட்டுமே மற்றவர்கள் அவர்களுடன் இருக்காங்க. உதவி வாங்கியவர்களே அவர்களை ஏமாற்றி துரோகம் செய்யறாங்க. அவர்கள் மற்றவர்களுக்கு அதிகமான அன்பையும் ஆதரவையும் கொடுக்கறாங்க. ஆனா அவர்கள் பணத்தை மறந்து விடுறாங்க. அவர்கள் பலவீனத்தை தெரிந்து கொண்டு எந்த இடத்தில் அடித்தால் கீழே விழுவாங்க என்று தெரிந்து கொண்டு அவர்கள் நம்பியவர்களை துரோகம் செய்றாங்க. மீனம் ராசியினர் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த குடும்பமே அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வாழ்கிறார்கள். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள் வரைக்கும் மீனம் ராசியினரை புரிந்து கொள்ளவில்லை.
அவர்கள் தண்ணீரிலே அழுகிற மீனையும் போல அழுகிறதா சிரிக்கிறதா என்று யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய கஷ்டம் அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும்.
மீனம் ராசியினரின் கஷ்டம் அவர்களுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கிறது. கெட்டவன் உடனடியாக சந்தோஷமாக அனுபவிப்பான். ஆனால் நல்லவன் சோதனையை அனுபவித்து நிரந்தரமான சுகத்தை அனுபவிப்பான். கெட்டவன் அனுபவிக்கும் சுகம் தற்காலிகமானது. ஆனால் நல்லவன் மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். மீனம் ராசியர் அழுகிறார்கள். ஆனால் அந்த கண்ணீரை தெய்வங்கள் ஒளியாக, ஞானமாக பார்க்குது. நல்லவர்கள் உடனே சிரிக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் ஒரு தடவை சிரிச்சா அது ஆயுள் முழுக்க சிரிப்பிருந்து கொண்டே இருக்கும். மீனம் ராசியினரின் வாழ்க்கையில் மூன்று கட்டங்கள் இருக்கு. இருபத்தி ஐந்து வயது வரை கண்ணீர், குழப்பம், நம்பிக்கை இழப்பு. இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பது வயது வரை உண்மை, திறமைக்கான அங்கீகாரம், நல்ல உறவுகள். நாற்பதிலிருந்து அறுபத்தி ஐந்து வயது வரை ஆன்மீகம், வெற்றி. இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வயதா இருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தியும், கும்பம் ராசிக்காரங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தியும் விரிவா பார்க்க போறேங்க. கும்பம் ராசிக்காரங்க தைரியம், தன்னம்பிக்கை, கற்பனை திறன் மிக்கவங்க. இவங்க ஒரு விஷயத்த முடிவு செஞ்சுட்டா பின்வாங்க மாட்டாங்க. குரு பகவான் அதிசார உச்சமா இருக்கிறதுனால கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள், நகை போன்ற செல்வங்கள் சேரும். ஆசிரியர், நீதிபதி, ஆன்மீகவாதி, வங்கி பணியாளர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி சாதகமாயிருக்கும். குரு பகவான் கும்பம் ராசிக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகங்க. குடும்ப வாழ்க்கை மற்றும் பேச்சுத் திறன்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதினொன்றாம் வீட்டில் குரு இருப்பதால் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். திருமண வாழ்க்கை சிறக்கும். பட்டப்படிப்பு மற்றும் மேல் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரும். சனி பகவான் கெட்ட கிரகம் அல்ல, அவர் நல்ல விஷயங்களையும் கொடுப்பார். ராகுவின் ஆசைகள் தூண்டினாலும் குருவின் பார்வையால தடைகள் நீங்கும்.
தாமதங்கள் சரியாகும். தொழில் மற்றும் வேலையில் இருந்தத மந்த நிலை மாறும். குருவின் பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் கடன் தொடர்பான பிரச்சனை தீரும். லோன் கேட்பவர்களுக்கு லோன் கிடைக்கும். ஏமாந்த பணம் திரும்ப வரும். நகை மற்றும் இடம் மூலமாக பணம் வர வாய்ப்பிருக்கு. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இருக்காது. மருத்துவ செலவுகள் குறையும். ஆரோக்கியம் மேம்படும். சொத்துக்கள் வாங்குவது, வழக்குகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குற போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல், திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். கமிஷன் வியாபாரம் மற்றும் லாட் போன்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். ஐடி, எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், மருத்துவத்துறை போன்ற துறைகள்ல வேலை செய்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமான பலன்களை வழங்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருமணமான மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். தாமதமான திருமண முடிவுகள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய கிளைகள் தொடங்க போறீங்க. கலை, மீடியா, இசை, பேஷன் போன்ற துறைகள்ல வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலை ஈஸியா கிடைக்கும். செலவு அதிகமாகும். ஆடம்பர செலவுகளை குறைச்சுக்கோங்க. உணவு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அலங்கார விநாயகரை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சுக்கிர பகவானுடைய அமைப்பு திருமண வாழ்க்கையில அன்பையும் இணக்கத்தையும் அதிகப்படுத்தும். குடும்பத்தில சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். உறவுகள் நெருக்கமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வேலையில முன்னேற்றம் இருக்கும். லட்சுமி, முருகன், துர்க்கை வழிபாடு உங்க வாழ்க்கையில் இரட்டிப்பான அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.